Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு கடைய போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக துவரம்பருப்பு கடையிறத விட இந்த பச்சை பயிறு கடையிறது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி, நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதை வந்து நம்ம மண்சட்டியில் வந்து இன்றைக்கி வந்து வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வச்சோம் அப்படின்னா இந்த டேஸ்ட் கிடைக்காது, அது கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும். அதனால் நம்ம வந்து மண்சட்டியில் கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு 6-7 பச்சை மிளகா, நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். தக்காளி வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி வந்து சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு இது ஒன்று மட்டுமே போதும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிற பச்சை பயிரை இது கூட சேர்க்க போகிறேன். பச்சை பயிரை வந்து நம்ம வறுக்கலாம் இல்லை, சும்மா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வைக்கவும் இல்லை, சும்மா கழுவிட்டு அப்படி சேர்த்துக்கலாம். இது வந்து சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் வந்து நம்ம நார்மலாக துவரம்பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் சேர்ப்போம், அதனால் இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வயிற்றுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இப்போ எண்ணெயும் சேர்த்தாச்சு. நம்ம வந்து கொதிக்க விட்டுடலாம். பச்சைப்பயிறு வந்து நல்லா வெந்து மலர்ந்து வரும், அப்படி வெடித்து வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு கடைய போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோன்னு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நம்ம கடுகு சேர்க்க வேண்டாம். இந்த சீரகம் மட்டும் தாளித்தாவே நமக்கு ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை தாளித்ததே ரெடி பண்ணிக்கலாம். இந்த பச்சை பயிரில் வந்து நம்ம இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை வந்து நான் வடித்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம உப்பு போட்டு சும்மா குடிக்கிறதுனால குடிக்கலாம், இல்லை ரசம் வைக்கிறதுனா வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த பச்சை பயிரிலே கடைஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்றதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். இதிலே கொஞ்சம் கரம் மசாலாலாம் போட்டு நம்ம வேக வச்சு தாளித்தோம் அப்படின்னா அது வந்து சப்பாத்தி தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து இன்றைக்கி சுடு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியை வடித்து எடுத்து வச்சாச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கிறேன். கூடவே நம்ம தாளித்து வச்சுருக்கிறதையும் கொட்டிக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்துகிட்டு நமக்கு தண்ணி வேணுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா நம்ம விட்டுடலாம். ஆனால் அந்த தண்ணியை வந்து நம்ம கீழே கொட்டிட வேண்டாம், நமக்கு அது ரொம்ப சத்தானது. நம்ம வந்து ரசமாக செஞ்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நம்ம கடைஞ்சிட்டு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து கடைஞ்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட கூட ஒரு ஸ்பூன் நெய்யும் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய பச்சை பயிறு கடைஞ்சது வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.